நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதற்காக அந்த நிகழ்வுக்காக வந்திருக்கின்ற, உதவி செய்ய வந்திருக்கின்ற சில அர்ச்சகர்கள் டான்ஸ் ஆடிட்டாங்கப்பா தங்களுடைய ஓய்வறையில். ஆடட்டுமே, ஆடட்டும்யா, இதனால என்ன கெட்டு போச்சு? அம்பலத்தில் ஆடுபவன் தானே நடராஜ பெருமான். பார்வதி தேவியோடு போட்டி நடனம் ஆடலையா? தேவதாசிகள் நடனம் ஆடலையா? அர்ச்சகர்கள் அவர்களுடைய ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஆடுறதுல என்னையா கெட்டு போச்சு? உடனே அவங்கள பதவியை விட்டு நீக்குவதாக ஒரு அறிவிப்பு, கண்துடைப்பு நாடகம். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். விஷயம் என்னன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கின்ற அந்த மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது. அதற்காக நிறைய உதவிக்காக யாகசாலை பூஜைகள், இந்த உதவிக்காக அர்ச்சகர்களை கூப்பிட்டுருக்காங்க. உதவி செய்யறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்க. அவங்கள ரெண்ட் டெய்லி வேஜஸில் அவங்க கூப்பிட்டுக்குருவாங்க. அவங்க வந்து உதவிகள் செய்வாங்க, மந்திரங்கள் ஓதுற அந்த இதில் அவங்க பண்ணுவாங்க. அதில் அவங்க அந்த உதவிக்காக வந்திருக்கின்ற அர்ச்சகர்கள் மத்திய காலையிலேருந்து அவங்க நைட்டு இரவு வரை பூஜை பண்ணுறாங்க. நமக்கு எதிர்கருத்து இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் ஒரு மனிதன் 24 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் மந்திரங்கள் ஓதி ஒரு ஓய்வு இல்லாமல் அந்த அறையில் தங்கிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓய்வறை அது நீங்கள் பார்த்தாவே தெரியுது. அந்த ஓய்வறையை பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. அந்த ஓய்வறையில் ஒரு டிவி இருக்குது, எல்இடி டிவி இருக்குது. அந்த டிவியில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருக்கு. இந்த பசங்க உதவி பண்ணிட்டு அந்த ரெஸ்ட் எடுக்க போனவங்க இந்த ஓய்வறையில் அந்த டிவியில் நடக்கிற டான்ஸு கரகாட்டமோ என்னமோ நடக்குது. அதை பார்த்த உடனே இவங்கெல்லாம் ஆடுறாங்க. ஒருவேளை அந்த கோயிலில் கரகாட்டம் எதுவும் வச்சானுங்களோ என்னமோ தெரியல, அதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே இவனுங்க ஜாலியாக ஒரு ஆட்டம் போட்டிருக்கானுங்க. தண்ணி அடிச்சது மாதிரிலாம் தெரியலை. அது ஓய்வறை. அந்த ஓய்வறையை அவர்களுடைய அனுமதி இல்லாமல் படம் எடுக்கக்கூடாது. தனி அறையில் பாத்ரூமை படம் எடுக்கலாமா? படம் எடுத்தது தவறு. ஒரு பெண் எட்டி பார்த்ததும் தவறு, அவர்களுடைய அனுமதி இல்லாமல். அப்புறம் விபூதி அடிக்காமல் வேற என்ன அடிப்பேன்? வெள்ளை அடிப்பேன். ஆக இவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறையும் சொல்ல மாட்டார்கள். நம்ம என்ன கேட்குறோம்னா, சங்கர மடத்தில் ஆடாத ஆட்டமா ஜெயேந்திரர் என்ன ஆட்டம்யா போட்டாரு? சர்ணமாலியாவோட ஆடலையா?
ஏன் ராஜராஜ சோழனிலிருந்து பல்வேறு மன்னர்கள் கோயில்களை எதுக்கு பயன்படுத்தினாங்க? தேவதாசிகளை ஆட விட்டு ரசிக்கலையா அரைகுறை ஆடைகளோடு? அப்புறம் தேவதாசிகளோடு அவர்கள் அங்கே கூடியிருக்கலையா இரவு நேரங்களில்? அதற்கெல்லாம் கோயில்களை பயன்படுத்தலையா? இதெல்லாம் அவங்க பண்ணதானே, பொட்டு கட்டி விட்டது, தேவதாசி முறை, இதையெல்லாம் கடந்து தானே வந்திருக்குது. ஏன் ஆபாசம் என்று சொல்லுகிறீர்கள்? ஆபாச சிலைகள் இல்லையா? லிங்கம்ங்கிறது என்ன? எல்லா ஆபாசமும் இங்கே இருக்கு. ஆபாசமா பார்த்தா ஆபாசம். ஆக இதுதான் நடந்தது. இந்த அர்ச்சகர்கள் ஓய்வறையில் போய் அவங்க தங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிற நேரத்தில் அந்த டிவியை பார்த்துருக்கானுங்க. அதில் வந்து டான்ஸை பார்த்து இவனுங்கெல்லாம் ஆடி இருக்கானுங்க, சின்ன பிள்ளைங்க. நான் கேட்குறேன் ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. எந்த அர்ச்சகர்களாவது இந்த அர்ச்சகர்கள் எல்லாம் பொது வெளிக்கு வந்திருக்கானுங்களா? வரமாட்டானுங்க. வந்து ஒரு கரகாட்டம் பார்க்க மாட்டாங்க, ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க மாட்டாங்க. கிராமங்களில் நகரங்களில் நடக்கிறது ஆடல் பாடல் நிகழ்ச்சி, இந்த கோர்ட்டே தடை பண்ணுது. அவ்வளவு ஆபாசமான அருவருப்பான ஆடல் பாடல் நிகழ்ச்சியை கோயிலில் தான் போடுறேன். கோயில் திருவிழாவில் ஆடல் பாடல், ஆபாச நடனம், குளியெல்லாம் நடக்கும். இதெல்லாம் கோயிலில் நடத்தலாம், கோயில் நடத்தலாம், கோயில் திருவிழாவில். அதை அவங்க பார்த்தாங்க, என்ன அர்ச்சகர்கள் பார்க்குறாம்பாங்க. ஆக அவர்களுக்கும் ஆசை வரட்டுமே, பொதுவெளிக்கு வரட்டுமே, வந்து டான்ஸ் ஆடட்டுமே, எல்லாரோடையும் சேர்ந்து நாடகம் பார்க்கட்டும், டான்ஸ் பார்க்கட்டும், எல்லாம் பார்க்கட்டும், பொது வெளியில் அவர்கள் அர்ச்சகர்கள் கலந்து பழகட்டும். அப்பத்தானையா சாதி மறுப்பு திருமணத்துக்கு வருவேன். கோயில் மாறணுமா இல்லையா? அர்ச்சகர்களும் தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் அர்ச்சகர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். நீங்க தான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவங்க வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க சார். நம்மோடு சேர்ந்து வாழ்க்கையின் பல்வேறு தளங்களையும் அனுபவித்து பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் இன்றைய பிராமண இளைஞர்கள். நீங்க எதுக்கெடுத்தாலும் தொட்டதுக்கெல்லாம் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு வரவேற்றா தானே தாளம்பு மாலை போட்டு வரவேற்று பாருங்க. அடுத்த கட்டம் அவங்க ஜாதி மறுப்பு திருமணம் தான் போவாங்க. அவங்கள்ட்ட பொண்ணு கிடையாது. அதனால் அவர்களை இந்த அளவிற்கு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு யூடியூபர்கள் போய் பேச ஆரம்பிச்சிருவாங்க, தாக்கிடுவாங்க, கொத்தி குதறி இதெல்லாம் பண்ணுவாங்க. உடனே அரசு அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்து விட்டது, அவர்களை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறது. அவன் வந்து டெய்லி வேஜஸ்யா, அவன் வந்து அரசு வேலையெல்லாம் கிடையாது. அவங்க டெய்லி வேஜஸில் வந்து பாருங்க எப்படி ஐடியா, டெய்லி வேஜஸில் வந்து பணியிடை நீக்கமா? நீ என்ன பணியிடை நீக்கம் பண்ணுற? இந்த கோயில் இல்லைன்னா இன்னொரு கோயில், இந்த சந்தம் இந்த மடம் இல்லைன்னா இன்னொரு சந்த மடம், அங்கே போயிடுவேன். டெய்லி வேஜஸ்லாம் அவங்க போகிறாங்க எல்லா கோயில்களுக்கு, அங்கே இங்கே காரியங்கள் செஞ்சு வைக்கிறதுக்கு, வீடுகளுக்கு இதுகளுக்கெல்லாம் போகிறாங்க. இது ஒரு பெரிய தவறல்ல. அவர்கள் என்னை பொறுத்தவரையில் பொது வலையில் வந்து கலந்து பழக வேண்டும். விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், எப்படி அரிசி வருதுன்னு பிற மனிதனுடைய கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க, வர்றதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. வரட்டுமே, வந்து பழகட்டும், பொது வழி கலந்து பழகட்டும்.
எல்லாரோடையும் பார்த்துட்டு ஒரு ஃபுட்பால் மேட்ச் பார்த்துட்டு கபடி விளையாடட்டும், எல்லாம் பண்ணட்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு இவர்கள் மற்ற மனிதர்களை பற்றிய மற்ற சமுதாய கட்டமைப்பை பற்றி தெரியும். ஆல்ரைட் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறவன் சாதிகள் மறையும். இன்றைக்கு சாதிகளை பிடித்து இழுத்து பிடித்து வைத்து கொண்டிருப்பது கோயில்கள் தான். அவர்கள் ஆடியிருப்பது வரவேற்க தகுந்த முயற்சி. வரவேற்கணும், அதையெல்லாம் செய்யுங்க, ஆடுங்க. ஓய்வறையில் கோயில்லையே ஆடினா, கோயில் ஆபாச நடனம் ஆடலையே, அவங்க ஓய்வறையில் ஆடியிருக்காங்க. அது அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டார, ஓய்வு எடுக்கிறதுக்காக ஒதுக்கப்பட்டார. நீங்கள் ஏன் போய் எட்டி பார்க்குறீங்க? நீங்கள் ஏன் போய் அதுக்குள்ளே போய் செல்போன் வச்சு படம் எடுக்கிறீங்க? அதெல்லாம் தவறு. ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிடுவது அர்ச்சகராக இருந்தாலும் சரி, ஆண்டவனாக இருந்தாலும் சரி. இன்னொரு விஷயம், இந்த அர்ச்சகர்கள் யாராவது கூலிப்படை, இந்த இது நீ விரட்டி விட்டா அவன் கூலிப்படையில் தான் போய் சேரணும். கூலிப்படையில் சேர்ந்துருக்கானா? எவனையாவது ஓட ஓட விரட்டு வெட்டி இருக்கிறானா? கஞ்சா வித்துருக்கானா? இதையெல்லாம் பண்ணுவானுங்களா? பாவம் பயந்தவனுங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த டான்ஸ் குத்தாட்டம் போட்டுருக்காங்க. இதை ஒரு பெரிய விஷயம்னு போட்டு ஏன்டா குதறி எடுக்கிறிய? பாவம் இருக்கட்டும், ஆடிட்டு போகட்டும். ஆடுங்க, நீங்கள் ஆடுங்க, சிலம்பாட்டம் கற்றுக்கிறங்க, கபடி கற்றுக்கிறங்க, எல்லாரோடையும் கலந்து தோளோடு தோள் சேர்ந்து பழகும்போது இந்த பூநூல் எதுக்கு எடையாக இருக்குதுன்னு அவனே அறுத்தெறிஞ்சிருவேன். பாடுங்க, ஆடுங்க, கபடி விளையாடுங்க, ஃபுட்பால் விளையாடுங்க. நீங்கள் ஆடையில் இந்த பூநூல் வேற எதுக்குடா இது ஒரு தொந்தரவு, அத்து போட்டுட்டு ஆடுவேன், கபடி விளையாடுவேன், ஆடுவேன், கரகாட்டம் ஆடுவேன், டான்ஸ் ஆடுவேன். எல்லாத்துலேயும் பொது வெளியில் வரட்டும், வந்து கலந்து பழகட்டும். ஜாதிகள் அழிவதற்கான ஒழிவதற்கான சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்கான முதல் படியை இந்த இளைஞர்கள் தான் செய்திருக்கிறார்கள். வரவேற்கிறேன் என்னை பொறுத்தவரையில். இதனால எல்லாம் கோயிலுடைய புனிதமெல்லாம் ஒன்றும் கெட்டு போகலை. அப்படி கெட்டு போகிறதா இருந்தால் லிங்கம் அது இது ஆபாச சிலைகள்லாம் நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் நடக்குது. தெரிஞ்சதுனால சொல்கிறாங்க. இந்த ஒரு டான்ஸை, இந்த நடனத்தை பெரிய குற்றமாக கருதி அவர்கள் மேல் நடவடிக்கை எடுத்தது தவறு. முதலில் அவர்கள் வேலைக்காக வந்திருக்காங்க. அவர்களுடைய தனி அறையில் மூக்கை நுழைத்தது, கேமரா எடுத்தது தவறு. கோர்ட்டுக்கு போனால் அவங்களுக்கு தான் ஜெயிக்கும். ஆக வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த சாதி மறுப்பு, சாதியோடு கலந்து இரண்டரை கலத்தல், விளிம்பு நிலை மனிதர்களோடு அவர்கள் கலந்து பழக வேண்டும். அதற்கான முதல் படியாக இதை கருதுகிறேன். வரவேற்கிறோம். இறுதியாக ஒன்று, நல்லா ஆடியிருக்காங்க, நல்லா தாய் ஆடுறாங்க, அருமையாக ஆடியிருக்காங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஆடுறாங்க. முதல்ல கோயில் திருவிழாவில் ஆபாச நடனம் ஆடலாம், எல்லாம் பண்ணலாம். கோயில் பேரை சொல்லிக்கிட்டு என்னென்னமோ வெட்டுக்குத்து நடக்குது. கோயிலே இடிச்சு தள்ளுறான், இன்னொரு சாதி இது நுழையக்கூடாதுன்னு. அதை விட பெரிய விஷயமா அவங்க பண்ணிட்டாங்க. மறப்போம், மன்னிப்போம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.